ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. குழந்தை பிறப்பு மட்டும் ஆட்டோமேட்டிக் கோடிங் கிடையாது, நம்ம உடலே ஆட்டோமேட்டிக் கோடிங். எப்படி உடலே ஆட்டோமேட்டிக்கா இயங்கும்? எப்படியா இயங்கும் அப்படின்னம்னா, நம்மளுக்கு அது நான் இப்ப சமீப காலமா அது தோணுன பிறகுதான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். நம்ம வந்து ரொம்ப சிந்திச்சு ரொம்ப ஆன்மீகத்துல மெனக்கிறது கிடையாது. எப்பவுமே என்ன தோணுதோ அதை செஞ்சிடறது, அவ்வளவுதான். அந்த தோணுனதை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுவோம் ஒழிய எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஆராய்ச்சி, ஏன்னா அப்பப்ப தோன்றதை ஆராய்ச்சி பண்றதுக்கே நம்மளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. இப்ப நம்ம அந்த 1.5 வருஷம் சாப்பிடாம இருந்தோம். சாப்பிடாம இருந்துட்டு எனக்கா என் எண்ணத்துல தோணுச்சு காய்கறியா சாப்பிடணும். அந்த நேரம் நம்ம இங்க தோட்டத்துல கொல்லையில போட்டிருந்தோம், பீக்கங்காய் போட்டிருந்தோம், பாவக்காய் போட்டிருந்தோம். அப்புறம் இந்த மாதிரி கீரைகள் பறிச்சு சாப்பிடுவோம். இப்படியாக ஒரு 3-4 மாசம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் வெறும் காய்கறி ஐட்டமா. அப்போ வந்து ஒரு சாமியார் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்தார். என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி சித்தர்கள்லாம் சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. சாப்பாடை சாப்பிடாம இருந்துட்டு தொடங்கும் போது சில காலம்தான் அவங்க இருப்பாங்க, சில வருஷங்கள் அது அவங்கவுங்க சூழலை பொறுத்து இருக்கு. ஆரம்பிக்கும் போது எடுத்த உடனே உணவை சாப்பிட மாட்டாங்க, காய்கறியத்தான் சாப்பிடுவாங்க அப்படி சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியம், என்னடா இது எங்கேயோ லிங்க் ஆகுது, என்ன நம்ம இதெல்லாம் தெரியாது, நம்மளுக்கு புராணமும் தெரியாது, இந்த ஐதீகமும் நம்மளுக்கு தெரியாது, தோணுனதை செஞ்சோம் அவ்வளவுதான். ஆனா அவங்க வந்து சொல்லும் போது அதுக்கு உண்டான விளக்கங்கள் சொன்னாங்க. ரைட்டா? அதுக்கு உண்டான விளக்கங்களை சொல்லணும்னா இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். அதுக்கு பிறகு இப்போ ஏன் சிந்தனையை பார்த்தோம் அப்படின்னோம்னா, உணவு வகைகள் வந்து ஒன்னொன்னா தோணும் நம்மளுக்கு, வகை வகையா தோணும். இங்க உள்ளவங்க கொஞ்சம் குழம்பிடுவாங்க. ஒரு நாள் இது பிடிக்குங்காரு, ஒரு நாள் அது வேணாங்காரு, ஒரு நாள் அதை கேட்காரு, ஒரு நாள் அதை நல்லா சாப்பிட்டாரு, இதை வச்சா இதை அப்படியே வச்சிடறாரு. இவரு அவரும் பண்ணலாம் நம்ம பண்ணலாம், இதனால என்னதான் பண்றதுன்னு தெரியலன்னு பெரிய குழம்புவாங்க. இதுக்கு இறைவன் தான் காரணமா இருக்கேன். எனக்கு சமீப காலமா தான் தெரியும் இதுக்கு விடை. இது எப்படி நடக்குது ஒரு நாளைக்கு அதுல ஒரு வியப்பு, அதை இந்த அடியார்களுக்குள்ள பெருமை. எப்படி அந்த இறைவனுடைய குழந்தைகளுக்கு இதுதான் ஒரு பெருமையே. இப்ப ஒண்ணு சாப்பிட சொல்றாருன்னு வைங்க, நம்மளுக்கு தோணும் இன்னைக்கு நடக்கடலை பருப்பு சாப்பிடணும் அவிச்சுட்டு. நான் யோசிச்சுட்டு எங்க போய் நடக்கடலை வாங்கி யாரை போய் வாங்கிட்டு வர சொல்றது, நான் பாட்டுக்கு இருப்பேன், யாராவது வாங்கிட்டு வந்துருவாங்க நடக்கடலை. அதே மாதிரி இன்னைக்கு கொண்டக்கடலை சாப்பிடு அப்படிம்பாரு, என்னைக்கு இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னா கொண்டக்கடலை வரும் எனக்கு. இப்படி எவ்வளவு பேரும் என்னென்னமோ. இப்போ இன்னைக்கு அது மல்லித்தொவையை சாப்பிடுனா நான் மல்லிக்கு எஞ்சி போவேன்டா, அன்னைக்கு மல்லிக்கட்டு யாராவது வந்து கொடுத்து அன்னைக்கு மல்லித்தொவையை எனக்கு நான் சொல்லவே மாட்டேன், எனக்கு மல்லித்தொவையை வைங்க அப்படின்ட்டு. மிஞ்சினா பேச்சு வழக்கலைன்னா எனக்கு இப்ப இது பிடிக்குது, இன்னைக்கு மல்லித்தொவையை பிடிச்சிச்சு, அதுக்கு பிறகு புதினா துவையை பிடிச்சிச்சு, கடலை துவையை பிடிச்சிச்சு, அதுக்கு பிறகு நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். அப்போ நார்த்தங்காய் ஊறுகாயா அப்படின்னா யாராவது வந்து கொடுத்துடுறாங்க, ரைட்டா? அப்படியே இல்லாத பட்சத்துல யாராவது ஐயா எது ஊறுகாய் இருந்தா வாங்கிட்டு வர வேண்டாம், சரி அப்ப நார்த்தங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் மாங்காய் ஊறுகாய் சாப்பிடு, எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிடு, இப்படியா தோணிக்கிட்டே இருந்தது. இப்பத்தான் ஆராய்ச்சி பண்றோம் நம்ம இந்த இப்ப ஒரு வாரமா, ஆமா அப்ப இதாத்தான் இருக்குமோ, எனக்கு இப்பத்தான் விளக்கமே கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னம்னா, இறைவனை பாருங்க, இதுக்கெல்லாம் எவ்வளவு பாக்கியம். எல்லா வாழ்க்கையிலையும் நடக்கும், நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னம்னா நம்ம உடல்ல எல்லா சத்துக்களும் தேவை, நம்ம உடல் இயங்குவதற்கு எல்லாமே தேவை. அப்போ இப்ப இந்த வண்டிக்கு மாதிரி ground oil, gear oil, brake oil, engine oil அப்படிங்கிறாங்களே, ஐஸ் ஆயில், ஆயில், இது மாதிரி நம்ம உடம்புக்கு பல வகையான சத்துக்கள் தேவை. அப்போ எந்தெந்த சத்து எது எதுல இருக்குங்கிறது அவன் ஆண்டவனுக்கு தெரியாததா இருக்கு. இப்போ என் உடம்புல எது குறைவா இருக்கோ அதுக்கு தக்கன அவன் எனக்கு சாப்பிடுறதுக்கு உணர்த்துறான். எப்படியா என் உடம்புல எது குறைவா இருக்குன்ட்டு, ஏன்னா நம்மளுக்கு அவங்க நிறைய வேலை நடக்க வேண்டி இருக்கிறதுனால ரொம்ப மெனக்கிடுறாங்க. எனக்கு எந்த சத்து குறைவா இருக்குதோ அதை வந்து இறைவன் வந்து சாப்பிட்டா இந்த சத்து உனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறார். அப்ப நான் கொஞ்சம் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்னா, இது எனக்கு மட்டும்தானா எல்லாத்துக்குமா அப்படின்னா எல்லாத்துக்குமே உண்டு. எப்படியா உங்களுக்கும் உண்டு. ஆனா நான் ஆராய்ச்சி பண்றேன், நீங்க ஆராய்ச்சி பண்ணல. ஒரு சிலர் கிடைக்கிறத சாப்பிட்றீங்க, ஒரு சிலர் தோன்றத சாப்பிட்றீங்க, ஒரு சிலர் தோன்றத சாப்பிடுறது இல்ல, ஒரு சில பேரு அதுக்கு விளக்கம் நிறைய சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, இப்போ ஒண்ணு சாப்பிடணும்னு தோணுது, எப்படி நல்லா இதெல்லாம் எவ்வளவோ பாடம் எடுக்க வேண்டியது, மணிக்கணக்கா நாள் கணக்கா பேச வேண்டியது. இது உண்மையிலே பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியான ஒரு விஷயம். எனக்கே இப்ப இந்த ஒரு வாரமா குழப்பம், தலைவலி ரொம்ப, இப்படிமா இருக்கும் வாழ்க்கையில, இதெல்லாம் ஆராய்ச்சியில நடக்குமா அப்படின்ட்டா இன்னைக்குத்தான் ஒரு டாக்டர் ஆராய்ச்சி பண்றாரு. ரைட்டா? என்ன ஆராய்ச்சி பண்றாரு அப்படின்னம்னா, எம்பிபிஎஸ் டாக்டர், அதை குரூப்ல கூட போட்டு விட்டுக்கிட்டு இருந்தோம். MBBS doctor அவர் வந்து MBBS படிக்கும் போதே சில டவுட்டுகள் நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தோம் இந்த விஷயத்த. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, MBBS படிச்சு முடிச்ச உடனேயே எனக்கு முன்னாடி இருந்த டவுட்டு அதிகமாயிருச்சு. ஏன் அப்படின்னோம்னா நம்ம சொன்ன காரணத்தை சில சொன்னாரு, சுருக்கமா சொல்லிட்டு இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்கு. அப்போ ஒரு செக்கப்ல நார்மல்னு காமிக்குது, ஆனா அவனுக்கு உடம்புல பிரச்சனை இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம அதாவது மெஞ்ஞானம் விஞ்ஞானம் நம்ம இந்த சாமியார்கள் சொல்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா MBBS doctor ஆதாரத்தோட நிரூபிக்கணும். இப்ப நம்ம வந்து எனக்கு தோணுது ஏன் நான் சொன்னேன்ட்டு நம்ம போயிடலாம். ஆன்மீகம் இப்படித்தான், அவங்கவுங்க உணர்ந்தாத்தே உண்டு. இதுக்கு ஆதாரம் கேதாரம்லாம் இல்லை. வேணுமா நீனும் இதை உணர்ந்து பார்த்துக்கோ, இல்ல உனக்கு தோணலையா பொய்யிட்டு சொன்னா சொல்லிக்க, உண்மைன்னு சொன்னா சொல்லிக்க, நம்புனா நம்பு, நம்பாட்டி போட்டு நம்ம கடந்து போயிடலாம். ஆனா ஒரு MBBS doctor வந்து அப்படி சொல்லிட முடியாது. அப்ப அதுக்காண்டி அவர் வந்து ஆராய்ச்சியில இறங்கி இப்ப சிஸ்டத்துல கம்ப்யூட்டர் மூலியமா இது எப்படி நடக்குது அப்படின்னு இந்தியாவிலேயே அந்த படிப்பு இல்லையா, அமெரிக்காவில போய் படிச்சுட்டு வந்து இப்ப ஆராய்ச்சி பண்ணி அது நிறைய விஷயங்கள் அவர் அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கர்மாங்கிறது உண்மைதான், உடல் ரீதியா விஷயங்கள், பிறப்புகள், முன்பிறப்பு பின்பிறப்பு எல்லாமே உண்மைதான். ஆதாரப்பூர்வமா மனுஷ உடலை ஸ்கேன் பண்ணி பல நூத்துக்கணக்கான பேர் உடம்ப ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி அமெரிக்காவில இது ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து அங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு இப்பதான் இங்க வந்து சாஃப்ட்வேரே இருக்கு. அந்த சாஃப்ட்வேரை வச்சு இவர் முன்னாடி எங்கே பிறந்தாரு வச்சாருன்னு கூட என்ன கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போதைக்கு முன்பிறப்புல என்ன உருவமா பிறந்தாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது இப்ப பிறப்புல இப்ப நிறைய பேர் சொல்றாங்களா அதெல்லாம் பிறப்பே கிடையாதுங்க. இப்ப அறிவியல் அந்த விஞ்ஞானம் இதை வந்து நம்ம ஞானிகள் முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா இப்பத்தே இவங்க விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவங்க முன்னாடி என்ன பிறப்பா பிறந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதனுடைய விளைவுகள் என்ன, அது பத்தி நிறைய இருக்குதுயா, ரைட்டா? இப்படி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாப்பாட்டுக்கு வருவோம், முக்கியமான விஷயம் இது. அப்போ நம்மளுக்கு என்னென்ன நோய் வருதோ அதுக்கு உண்டான உணவுகள்லயே சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் நம்மளுக்குள்ள இருக்குது. அது நம்ம மனசுக்கு தெரியுது. நம்மளுக்குள்ள உள்ள கடவுள் வந்து நம்மளுக்கு சிந்தனையை தூண்டுது. அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா சரியாகுது. இப்போ பாருங்க எவ்வளவு அக்கறை கடவுளுக்குண்டு. அவரு ஒண்ணு ஒரு நோய் இருக்குது, ஒரு உணவை சாப்பிட்டா அதிகரிக்கும். அப்ப அதிகரிக்கும் போது இறைவன் என்ன செய்யறாருன்னா அது உடல்ல சேர விடாம வாந்தி எடுக்க விடுவார். எப்படியா அவர் சொல்றாரு பாருங்க, இவனுக்கு ஒரு நோய், இதை சாப்பிட்டா இவனுக்கு நோய் கூடிரும், நான் வாந்தி எடுக்க விடுவேன், அவன் உடனே என்னத்தையால் போட்டு அதை அடைப்பேன்.
அந்த அந்த வாந்தி வந்துருச்சு பிள்ளைக்கு அப்படின்னு. அதை விட்டு தாண்டி வகுத்தால ஓட வைப்பேன். ஜீரணம் என்ன எல்லாருக்கும் தெரியும், படிச்சவங்க தானே. ஜீரணம் ஆனாதான் சத்துக்கள் பிரியும். ஜீரணம் ஆகாம ஆகா இது ஜீரணமாகி இந்த சத்தோட சத்து சேர்ந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு சுகர் கூடிரும், பிபி கூடிரும், கேன்சர் வந்துரும், அது இதுன்ட்டு பல நோய்கள் இருக்குல்ல. அது வந்துரும்ட்டு வகுத்தாலையா ஓட வைப்போம்னா இவன் அதுக்கு ஒரு மாத்திரையை போடுவேன். அப்போ நான் எவ்வளவு தேவை நான் கண்காணிக்கிறது அப்படிங்கிறேன். அதுபோல என்னென்ன இப்போ நானுமே யோசிப்பேன், ஒரு நாள் மேலுகால் வலிக்கு அசதியா இருக்கு, உடனே சரியாயிருதுன்னா ஏதோ இந்த விபூதி போட்டதுனால சரியா போகுது, விபூதி போட்டதுனால சரியா போகுது, அது உண்மை, அதையும் உணர்ந்திருக்கும். வலி தாங்க முடியாது அப்படின்னு விபூதியை போட்டா சரியாயிரும். ஆனா மறுநாத்து உணவு மாறும், உணவு வந்து மாறிடும். இப்ப இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமா இருக்கும், மல்லி துவைய, புதினா துவைய, கருவேப்பிலை துவைய, கடலை துவைய கூட்டே சாப்பிட முடியல. வெறும் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிடறாப்புல இருக்கு. அதுதான் பிடிக்குது, நல்லாவும் சாப்பிடறாப்புல இருக்கு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கியா. அதனால நீங்களும் உணர்ந்து ஒரு சின்ன ஆராய்ச்சி. இன்னைக்கு கடத்தருவுல போறோம். இப்ப ஆண்டவன் சொல்லுவது நம்ம புரியுறது மாதிரி இருக்கிறது, புரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஒண்ணு என்ன, நம்ம குழம்புனாலும் அந்த பொருள் நம்மளை தேடி வர வைக்கிறது ஒரு பிளஸ். இதுக்குதான் நீங்க ஆண்டவன் பிள்ளைகளா கொஞ்சம் இருக்கணும். எப்படி ஆண்டவன் அந்த அளவுக்கு கொஞ்சம் மெனக்கிடுறது மாதிரி நம்ம ஆண்டவனுக்காக மெனக்கிட்டோம்னா ஆண்டவன் வந்து இந்த இப்ப நம்ம எல்லாம் எங்க போய் வாங்குற, நான் எங்க போய் வாங்குறது, யாராவது வந்து அவர் சொல்றத கொடுத்துடுறாங்க. சரியா? அது போல நீங்களும் கொஞ்சம் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை ஆண்டவன் கொடுத்துருவாரு. நோய் அதிகமாகுது அப்படின்னா ஆண்டவன் வந்து அதை மறுக்கவும் வச்சிருவாரு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணு தோணுது, ஆசையா இருக்கு, இப்போ போறோம் பாக்குறோம், ஆசையா இருக்கணும். சிலது பார்க்கவே மாட்டோம், ஆனா ஆசையா இருக்குன்னா அதை கொஞ்சம் யோசனை பண்ணிட்டா கரெக்ட். இது ஏன் ஆசை வருதுன்னா அந்த நோய் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சத்து குறைபாடு, இல்லாட்டி ஏதோ ஒரு நோய், அந்த நோய்க்கு மருந்தே ஆண்டவன் கொடுப்பான். இப்ப இந்த ஆடு மாட்டெல்லாம் பாருங்களேன், அவுத்து விட்டோம்னா அது இயற்கை பிரபஞ்சம். நம்மளுக்கு இறைவன் வந்து ஓரவஞ்சகமாகலாம் படைக்கல. ஆடு மாடுகள்லாம் அந்த தேவையான உணவுகளை சாப்பிட்டு அதுவாவே சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அதே போல மனிதர்களுக்கும் இருக்கு பிரபஞ்சத்துல என்னென்னத்தை சாப்பிட்டா என்னென்ன நோய் சரியாகும், எந்தெந்த சத்து குறைபாடு இருக்கு, அதை ஈஸியா சரி பண்ணிடலாம். ஒண்ணுமே இல்லை, கொஞ்ச நேரம் பொறுமையா நிதானமா இருந்தா போதும். அந்த தோன்றது என்ன? அப்போ எங்களுக்கு கறிமீன் தோணுதா ஐயா அப்படின்னா அது தோணாது, அது கர்மாவா இருக்கும். ரைட்டா?
நல்ல விஷயங்கள் மட்டும்தான் தோணும். கண்டிப்பா அது பார்க்கும்போது வாந்தினே வருமே தவிர தோணாது. ஏன்டா இறைவன் வந்து அதை சாப்பிடுறது மாதிரி நம்மளுக்கு படைக்கல. மனிதர்கள் சாப்பிடுற உணவே வேற, அதுக்கு தக்கனதான் இறைவன் படைச்சான். அதை காட்டிலும் சத்தான உணவுகள் எவ்வளவோ இருக்கு. என்ன ஒரு அதிசயம் அப்படின்னோம்னா, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கு. மருந்துனா நம்மளை சுத்தியே கிடக்கிறது. நம்ம என்ன இறைவனை என்ன சொல்றது, நம்மள இந்த ஏரியாவுல படைக்கிறாருன்னா இந்த உடலுக்கு என்னென்ன தேவையோ அம்புட்டை நம்மளை சுத்தியே படைச்சிருவாராம். எங்கேயுமே நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிறார். எதுக்கு அலையிற? அமெரிக்காவுல மருந்து இருக்கு, ஆப்பிரிக்காவுல மருந்து இருக்கு, ஒண்ணும் வேணாம், உன் காலுக்குள்ளேயே கிடக்கு மருந்து, உன் காலடி பட்ட இடத்துலயே மருந்து இருக்கும். அதுக்கு பிறகு நான் பிச்சைக்காரன், எனக்கு ஒண்ணும் இல்லை, கடவுள் என்னத்தை கொடுத்தாரு அப்படிங்கும் போது அன்னைக்கு நான் நம்ம குரூப்ல அதை கட் பண்ணி போட்டு விட்டோம். என்ன போட்டு விட்டோம்? ஒரு ஊசி எத்தனை கோடி ரூபா? 16 கோடி ரூபா ஒரு ஊசி. ஒரு குழந்தைக்கு ஒரு நோயை சரி பண்ண 16 கோடி ரூபாய்க்கு ஒரு ஊசி போட்டு இந்த உயிரை காப்பாத்துறாங்கன்னா அப்ப அந்த உயிரினுடைய மதிப்பு எவ்வளவு? கொஞ்சம் இதை யாராவது சிந்திச்சீங்களா? அந்த யோசனைக்காண்டிதான் அதை குரூப்ல போட்டு விட்டோம். ஒரு ஊசி ஒரு நோய். எப்படி ஒரு ஊசி தான் ஒரு நோய் தான் 16 கோடி ரூபாய். அதை போட்டாதான் அந்த குழந்தைக்கு அந்த நோய் சரியாகும்ட்டு இப்போ கவர்மெண்ட்ல இருந்து ஏற்பாடு பண்ணி பல பேர்த்த வசூல் பண்ணி அந்த ஊசியை போட்டிருக்காங்கன்னா, அப்ப இந்த மனித உடல் எத்தனை கோடி? இறைவனுடைய அற்புதத்துக்கு அளவா இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. அப்பதான் நம்ம ரொம்ப ஆழமா யோசிச்சோம், என்னது கிட்னி 10 லட்சம் ஐயா, 12 லட்சம் ஐயா, 2 கிட்னி இருக்கு, கால் இருக்கு, கை இருக்கு, நுரையீரல் இருக்கு. இப்ப எல்லாத்துக்குமே ரேட் ஆகி போச்சு மூளையை தவிர. அப்படி இருந்தாலும் இறைவன் வந்து சொல்றாரு, நான் கொஞ்சம் 1 கோடி 2 கோடிக்குள்ள இருக்கு இந்த மனித உறுப்புகளை பிச்சு பிச்சு வித்தோம்னா, இந்த கண் தானம் பண்றாங்க, இப்ப எல்லாத்தையுமே இந்த இருதயத்தை கூட மாத்துறாங்க, நுரையீரல் குடல் எல்லாத்தையுமே மாத்துறாங்க, கிட்னியை மாத்துறாங்க. இப்படி தான் அதிகபட்சம் ஒரு 2 கோடிக்கு போகுமான்னுதான் ஒரு நான் சிந்திச்சுக்கிட்டு இருந்தோம். எத்தனை கோடிக்கு போகும், 1 கோடியா 2 கோடியாண்டு. அப்போ சிந்திச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த நியூஸ் வருது, ஒரு குழந்தையை காப்பாத்த 16 கோடி ரூபாய் ஊசி போடணும்னா. அப்பதான் எனக்கு தலையில கொட்டினது மாதிரி இருந்துச்சு. ஒரு ஊசிக்கு 16 கோடினா அப்ப இது விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். ஏன்னா மூளைக்கு வந்து அளவே கிடையாது. லைட்டா மிச்சதுகள் கூட நிர்ணயிச்சுட்டாங்க. இந்த மூளை இருக்கே அதுக்கு அளவும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. அப்போ அளவற்ற எல்லாருமே கோடீஸ்வரன் தான், எல்லாருமே கோடீஸ்வரன் தான். இறைவன் இருக்கிறாரு, நம்ம இறைவனுடைய பிள்ளை நினைச்சா அனைவருமே கோடீஸ்வரன் தான். முக்கியமானதை மறந்துடாதீங்க, பேச்சு பேச்சா இருந்தாலும் உங்களுக்கு தோன்ற விஷயங்கள் சைவத்துல ஒரு கீரை சாப்பிடணும்னு தோணுது, கண்டிப்பா சாப்பிட்டுருங்க. ஒரு உணவு இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு வைக்கணும்னு தோணுது, சாப்பிட்டுருங்க. இன்னைக்கு பருப்பு அவிய வச்சு நெய் ஊத்தி சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்டுருங்க. இன்னைக்கு புதினா சட்னி சாப்பிடணும்னு தோணுது. இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொன்னாரு பாருங்க, அதுதான் ரொம்ப வித்தியாசம். புதினாவுல என்னென்ன இருக்கு, உன்னை ஏன் சாப்பிட சொன்னேன், மல்லி ஏன் உன்னை சாப்பிட சொன்னேன், இப்படி ஒவ்வொன்னையும் கடலையில என்ன இருக்கு, தேங்காயில என்ன இருக்கு, தேங்காய்.